கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் மரியாதைக்குரிய ஐயா சிவ திருமேனிநாதன் அவர்கள் மற்றும் இந்த விழா நடைபெற முக்கியமான காரணமாக இருந்து 2 மாத காலத்துக்கு முன்பாகவே என்னிடத்திலே தேதியை கேட்டு இந்த தேதியை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், சனிக்கிழமையெல்லாம் நடைபெறுகிறது, தவறாமல் நீங்கள் இந்த விழாவுக்கு வந்துவிட வேண்டும் என்று என்னிடத்தில் அன்போடு வேண்டுகோள் வைத்து இந்த விழாவிற்கு வருவதற்கு முக்கிய காரணமாக இருந்திருக்கின்ற அறந்தாங்கி பகுதியிலே கல்வி வளர்ச்சிக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்ட மாநில நல்லாசிரியர் விருது பெற்ற போற்றுதற்குரிய ஐயா மன்றம் நாள் சுப்பையா அவர்கள் மற்றும் இந்த ஒரு சங்கத்துக்கு பொதுச் செயலாளர் கிடைத்திருக்கிறார். நாம் அப்படி ஒருத்தர் பார்க்கவே முடியாது. ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த மனிதர். நமக்கு என் வாழ்க்கையில அப்படி ஒருத்தர் நான் சந்திச்சதே கிடையாது. நிகழ்வு அத்தனையும் குறித்து வைத்துக் கொண்டு இந்த சங்கத்திற்கு பொதுச் செயலாளராக நாம் என்ன பணியாற்ற வேண்டும் என்ற அந்த கண்ணியத்தோடு ஒரு மிகச்சிறந்த பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளராக, ஒரு மிகச்சிறந்த மனிதராக இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற மரியாதைக்கு ஐயா ஆ மோகன் அவர்களுக்கும், மாநில பொருளாளர் மரியாதைக்குரிய PS Madhavan அவர்களுக்கும், மாநில துணைத் தலைவர்கள் மரியாதைக்குரிய கோ கண்ணன், மரியாதைக்குரிய கோ ஐயனப்பிள்ளை, மரியாதைக்குரிய திரு இரா முருகேசன், அதேபோல மாநில அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய திரு கோவண்ணா பார்த்தசாரதி, மாநில பிரச்சார செயலாளர் மரியாதைக்குரிய திரு இ செல்வராஜ், மாநில இணை செயலாளர் மரியாதைக்குரிய மு ரகுபதி, மரியாதைக்குரிய சுபாஷ் சந்திர போஸ், மரியாதைக்குரிய கோ சந்திரசேகரன் உள்ளிட்ட அத்தனை மாநில நிர்வாகிகள், தமிழ்நாட்டின் 38 மாவட்டங்களில் வருகின்ற ஓய்வு பெற்ற அலுவலகத்தினுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும், இந்த விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற அத்தனை ஓய்வு பெற்ற அலுவலக மக்களுக்கும், அருமை சகோதர சகோதரிகள், என்னோடு வருகை தந்திருக்கின்ற அறந்தாங்கி நகர்மன்ற தலைவர் ஆனந்த் அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் ஒன்றிய தலைவர் மகேஷ் செல்வராஜ் அவர்கள், மரியாதைக்குரிய என் குமார் அவர்கள், நகர்மன்ற உறுப்பினர் திரு முருகசாமி அவர்கள் மற்றும் இந்த விழாவில் பங்கெடுத்திருக்கின்ற நான் நீண்ட நாட்களாக ஒரு 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் சந்திக்க முடியாத நபர்களை, நான் சந்திக்க முடியாத முக்கியமான நண்பர்களை என்னோடு நான் அரசு அலுவலகத்தில் ஊராட்சி பெண்களாக பணியாற்றி வந்து சந்திக்க முடியாதவர்கள் எல்லாம் இங்கே நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தந்ததற்காக உங்களுக்கு நான் எனது நன்றியை அன்போடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எதிர்க்கே அமர்ந்திருக்கின்ற உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு மிகப்பெரிய வரலாற்று இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய மனித பல லட்சம் குழந்தைகளை கல்வி அறிவு படிக்க வைத்திருக்கிறீர்கள். பல ஏழை எளிய மக்கள் உயர்வதற்கு உங்களுடைய கையெழுத்து பயன்படுகிறது. குறிப்பாக ஒருவருக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்றால் நாம் கல்வி கற்று அதன் மூலமாக கல்வியாளராக கல்வி சிறந்ததாக உயர்வது வேறு. அதன் மூலமாக சமூகத்தில் பொருளாதாரத்தில் நம்முடைய அந்த சமூக மதிப்பு உயர்வதற்காக கல்வி முக்கியம். அதை தாண்டி உலகெங்கும் நாம் சென்று பெருமையோடு செல்வதற்கு கல்வி மிக மிக முக்கியமானது. அந்த அடிப்படையில் தான் பாரதியுடைய வாக்கு கேட்ப கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை புகழ் வள்ளுவன் தன்னை இந்த உலகிற்கு தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதி குறித்து சொன்னதற்கேற்ப இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் தமிழ்நாடு கல்வி சிறந்த மாநிலமாக இருக்கிறது. அப்படி கல்வி கற்று நாம் வெளியிலே வருகின்ற பொழுது நாம் கேட்கக்கூடிய பணிகள் வெவ்வேறு. ஒரு டாக்டரானால் அவர் உயிர்களை காப்பாற்றக்கூடிய பணி, அது பொறியாளரானால் அவர் ஏதோ ஒரு கட்டடக்கலையில் சிறந்து வரக்கூடிய பணிகள். அவங்க மேற்கொள்கின்ற பணியை பொறுத்து அவருடைய செயல்பாடுகள் வேறுபடுகிறது. அது தனிமனிதர்களுக்காக பயன்படுகிறது. ஆனால் நீங்கள் ஆற்றிய பணி கல்வியாளர்களை மிகச்சிறந்த அறிவுசிறந்த சான்றோர்களை உருவாக்குகின்ற பணி. அதுபோல அரசு அலுவலராக நீங்கள் பணியாற்றிய பொழுது உங்களுடைய கையெழுத்து போடப்படுகின்ற ஒவ்வொரு கையெழுத்தும் ஏதோ எங்கே இருக்கின்ற விளிம்பில் இருக்கின்ற அடித்தட்டு மக்களுக்காக அவர்கள் வாழ்க்கையை உயர்வதற்கு அடித்தளமாக இருக்கிறது. கல்வியின் பெருமையும் சிறப்பும் இதுதான். அந்த சிறப்பு வாய்ந்த கல்வியை கொண்டு இந்த தமிழ் சமுதாயத்திற்கு நீங்கள் அளவற்ற பணியை சிறப்பாக பணியாற்றி இன்றைக்கு ஓய்வு பெற்றிருந்தாலும் இந்த அளவுக்கு ஒன்று கூடி இருக்கின்ற அந்த ஒன்று கூடி ஒற்றுமையாக இருக்கின்ற உங்களுக்கு எனது வணக்கத்தை எனது புதுக்கோட்டை மாவட்ட சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகர் 2 தினங்களுக்கு முன்பு சென்னையிலே நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற தலைப்பில் ஒரு மிகச்சிறந்த ஒரு விழாவினை நடத்தினார். அதிலே தெலுங்கானா முதலமைச்சர் மாண்புமிகு ரேவந்த் ரெட்டி அவர்கள் கலந்து கொண்டு இந்த ஆண்டு தேர்வு செய்யப்பட்ட தமிழ் புதல்வன் புதுமை பெண் என்ற திட்டத்துக்கான அந்த பயனாளிகளுக்கான அந்த 1000 ரூபாய் வழங்குகிற விழாவை தொடங்கி வைத்து அதையெல்லாம் நான் பார்த்தேன்.
அது நடைபெறுகின்ற பொழுது நமது தெலுங்கானா முதலமைச்சர் வைத்து யாருக்கு பாராட்டு தெரிவிக்கிறார் என்றால், தமிழ் புதல்வன் நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்திய அரசு அலுவலர்களை மேலே பாராட்டியவர் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இந்தியாவில் சிறந்த மாநிலமாக, தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு பொருளாதாரத்தில், கல்வியில் எல்லா இடத்திலும் நம்பர் 1 இடத்தில் இருக்கின்றால் அதற்கு அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் முக்கியம் என்பதை நாம் உணர்ந்துதான் நம் முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு நமது அரசு அலுவலர்களை பாராட்டுகின்றார். சரி, இந்த ஓய்வு பெற்ற அலுவலர் இங்கே இருக்கின்ற எதிரில் இருக்கின்ற உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் இங்கே விளக்கி சொன்னார். குறிப்பாக பென்ஷன் பற்றி குறிப்பிடுகிற பொழுது அது 80 வயதுக்கு மேல் இருக்கின்றவர்களுக்கு 20% அதிகப்படுத்தி கொடுத்தவர் முத்தமிழ் கலைஞர் அவர்கள். அதை பெற்றுத் தந்தவர் இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர், அன்றைய துணை முதலமைச்சராக தலைவர் தளபதி அவர்கள் பெற்றுக் கொடுத்தார்கள் என்று நமது ஐயா தென்மணி ராமன் அவர்களும் ஐயா மோகன் அவர்களும் அண்ணா ஐயா மந்தன் சுப்பையா அவர்களும் சொன்னார். உண்மைதான். அன்றைக்கு இருந்த நிதிநிலைக்கு ஏற்ப நிதிநிலைக்கு தலைவர் அவர்கள் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் வைத்த கோரிக்கையெல்லாம் தலைவர் கலைஞர் அவர்கள் உடனுக்குடன் நிறைவேற்றி தந்தார். உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமல்ல, கடந்த 10 ஆண்டில் என்ன நடந்தது உங்களுக்கு என்று தெரியும். நம் முதலமைச்சர் எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில் ஆட்சி பொறுப்பேற்றார் என்பதும் தெரியும். ஆனால் இன்றைக்கு அதை கடந்து பல்வேறு திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தியிருக்கிறார். அப்படிப்பட்ட திட்டங்களில் இந்த பென்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம சங்கத்தினுடைய நிர்வாகிகள் ஐயா திருமணிநாதனும் ஐயா மோகன் அவர்கள் சொன்னது என்னன்னா, இது 70 வயது நிறைவு அடைந்தவர்களுக்கு 10% பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தமிழக முதலமைச்சர் தெரியப்பட்ட வேண்டும் சொன்னால் ஏற்கனவே சந்தித்து பேசியிருக்கிறார். மாண்புமிகு நமது மாநில உறுப்பினர் திருச்சி சிவா அவர்களோடு சேர்ந்து நமது சங்க நிர்வாகிகள் அண்ணா அறிவாலயத்திலே தமிழக முதலமைச்சர் சந்தித்து அந்த மனுக்களை வழங்குகின்ற செய்தியும் சொன்னார். என்னிடத்திலே தெரிவித்த இந்த மனுக்களின் அடிப்படையில் நேற்றைய தினம், நேற்றைக்கு முதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரோடு விழாவை பங்கேற்று நேற்றைய தினம் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்டவர் விடுதி, அதே மாதிரி மிகவும் பிற்படுத்தப்பட்டவர் விடுதிகள், அதுதான் நமது முதலமைச்சர் பெயர் மாற்றம் செய்து ஜாதி அடையாளங்கள் இல்லாத சமூக நீதி விடுதிகள் என்று இன்றைக்கு அந்த விடுதிகளை மாற்றி காட்டிய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக கல்வி நிலைகளை மாற்றினார். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு அந்த சமூக நீதி விடுதிகள் சேதமடைந்திருக்கிறது, அதை புதுப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். இந்த ஆண்டு புதிய கட்டடங்களுக்காக 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு, 150 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய சொன்னார்.
இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த வருடம் அதிகமாக இருக்கிறது. புதிய ஒரு 30 கோடி ரூபாய் இப்போ ஜீரோ போட்டு வேற இருக்கு, இன்னும் நிறைய பேர் பழுதடைந்திருக்கு அப்படின்னு முதலமைச்சர் கேட்டப்போ நேற்றைக்கு 50 கோடி ரூபாய்க்கு உடனடியாக அதற்கான கோப்புகளை தயார் செய்தல், உடனடியாக அதை அரசாங்கத்திற்கு அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் முதலமைச்சர் இன்றைக்கு என்னிடத்தில் அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார். அந்தபடி நான் சந்தித்தேன். அந்த அடிப்படையில் உங்களுடைய கோரிக்கை மனுக்களை முதலமைச்சரை விரைவில் சந்திக்கின்ற பொழுது நமது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் மாண்பு தமிழ்நாடு துணை முதலமைச்சருக்கும் உங்களுடைய கோரிக்கையை கொண்டு சேர்ப்பேன் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். புதுக்கோட்டையில் இருக்கின்ற அந்த நடைபயிற்சி மேற்கொண்ட நண்பர்கள் அங்கே இருக்கின்ற நாங்கள் மரங்கள்லாம் நடவு பண்ணி வச்சுக்கிறோம், அதெல்லாம் 15 வரைக்கும் வேகா ரொம்ப வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒவ்வொரு மரத்துக்கும் அந்த பொட்டானிக்கல் நேமோடு சேர்த்து அந்த மரங்களை பெயர் ஒவ்வொரு மாணவர்களும் பெயர் சூட்டக்கூடிய அந்த நிகழ்வுக்கு வர வேண்டும் என்று வந்தார். சரி, நான் வந்து விடுகிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது எல்லோரையும் அழைத்து விட்டு ஒருத்தர் நான் ஓய்வு பெற்ற அரசு ஆசிரியர் சார். அவர் சொன்னதை இதுதான் சொன்னார். இந்த பென்ஷன் சம்பந்தமாக கொஞ்சம் முடிவெடுத்து எங்களுக்கு அதை செயல்படுத்துங்க என்று சொல்லிவிட்டு நிறைய பேசிக் கொண்டிருந்தோம். அதையும் நான் தலைவர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம முதலமைச்சர் அவர்கள் ஒரு செப்டம்பர் 15 அண்ணா பிறந்தநாள் செப்டம்பர் 15 அன்று ஒரு அருமையான திட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் தலைவர் அவர்கள் தொடங்கினார். நான் 4.5 ஆண்டு காலத்தில் பல்வேறு அரசு விழாக்களில் அரசு நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். மகிழ்ச்சியோடு செல்வோம், மகிழ்ச்சியோடு திரும்பி வருவோம். ஆனால் செப்டம்பர் 15 அன்று தலைவர் ஒரு நிறைவேற்றி தந்த ஒரு திட்டத்தை தலைவர் சென்னையில் தொடங்கி வைத்தார். நாங்கள் புதுக்கோட்டையில் கலந்து கொண்ட விழாவில் நானும் அதை வாங்கிட்டு நமது இயற்கை வளத்துறை அமைச்சரும் அண்ணன் ரகுபதி அவர்களும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவரும் விழாவில் கலந்து கொண்டோம். அது என்ன திட்டம் என்றால் அன்பு கரங்கள் என்ற திட்டம். அந்த அன்பு கரங்கள் திட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். பல்வேறு இடங்களில் ஏதோ ஒரு விபத்தினாலும் ஏதோ தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் தாய் தந்தையை இழந்திருக்கக்கூடிய குழந்தைகள் அவருடைய எதிர்காலம் என்ன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. வசதி படைத்திருந்தால் வசதி இல்லாத குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் தாய் தந்தை இருந்தவர்களுக்கு 18 வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளை தாயாக தந்தையாக நான் படிக்க வைக்கிறேன் என்று அந்த குழந்தைகளுக்கு அன்பு கரங்கள் திட்டத்தில் அந்த பிள்ளைகளுக்கு காசோலைகள் வழங்குகின்ற விழாவை நாங்கள் கலந்து கொண்டோம். முன்வரிசையில் இருக்கின்ற 176 பிள்ளைகள் எதிரிலே அமர்ந்திருக்கிறார்கள். பின் வரிசையில பார்த்தோம் என்றால் வயதானவர்கள், அந்த வயதான அவங்க தாத்தா பாட்டி அமர்ந்திருந்தார்கள். விழாவுக்கு செல்கின்ற பொழுது எங்களுக்கு கொஞ்சம் தயக்கத்தோடு தான் சென்றோம். விழா நடைபெற்றுக் கொண்டிருந்தது. விழா நடைபெற்று இந்த குழந்தைகளுடைய விவரங்கள் காணொலி காட்சியாக பல்வேறு திட்டங்கள் செயல்படுகின்ற பொழுது எதிரிலே 176 பிள்ளைகள் கவலையோடு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் முகத்தை நான் பார்க்கின்ற பொழுது யாருடைய முகத்திலும் சிரிப்பே.
எல்லோருடைய முகத்திலும் கவலை குறையோடி போயிருந்தார். அப்படி குறையோடி போயிருந்த அந்த நிகழ்வு போய் வந்த நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளையாக கண்ணில் இருந்து கண்கள் வர தொடங்கியது. அது கொண்டே இருந்தாங்க. ஒரு சில பிள்ளைகள் கட்சி சொல்றது படிச்சாங்க. ஒரு சில பிள்ளைகள் தன்னுடைய தலை கீழே விழுந்து கொண்டு அந்த துன்பத்தை கடந்து செல்லக்கூடிய நிலையை பார்க்க வேண்டாம். அப்படிப்பட்டவர்களுக்கும் அந்த குழந்தைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று மனிதநேயத்தோடு நேசிக்கின்ற முதலமைச்சர் தான் நமது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் மனிதநேயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான தலைவர் தான் இந்த மண்ணை ஆட்சி செய்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக உங்களுடைய கோரிக்கைகள் நியாயமானது. உண்மையாகவே இருக்கின்ற ஐயா மோகன் அவர்கள், ஐயா திருமணிநாதன் அவர்களும் அவர்கள் இன்னொரு முறை வாய்ப்பிருந்தால் தலைவரையும் நமது தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சந்திப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் எதிர்வருகின்ற வாய்ப்பும் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த மாநில ஓய்வு பெற்ற அரசு அலுவலகம் செல்லக்கூடிய மாநில பேரவை கூட்டம் தமிழ்நாட்டிலே பல்வேறு பகுதியிலிருந்து நீங்கள் வந்து பல்வேறு சிரமங்களோடு தான் இங்கே வந்திருக்கிறீர்கள். ஆனால் அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை பார்த்து நான் கற்றுக்கொண்டேன். இங்கே இருக்கின்ற ஓய்வு பெற்ற ஆசிரியரை பார்த்து நான் கற்றுக்கொண்டது. நான் பல்வேறு பணிகளுக்காக போகிறப்போ இங்கே ஐயா மஞ்சள் நான் சுப்பையா பொறுத்த வரைக்கும் அதிகாலையில ஒரு மணி நேரம், சாயந்தரம் ஒரு மணி நேரம் அவர் நடைபயிற்சி மேற்கொள்ளாத நானே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர்கள் இந்த ஓய்வு பெற்ற ஆசிரியர் சங்கத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். சமூகத்திற்கு இன்னும் நீங்கள் வழிகாட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். சமூகத்தில் இருக்கின்ற நிலைகளை அறிந்து நீங்கள் அவர்களுக்காக என்னென்ன செய்ய முடியுமோ அந்த பணிகளை ஒவ்வொருவருக்கும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்கு எடுத்துக்காட்டு மேடையில் இருக்கின்றவர்களும் எதிரில் இருக்கின்றவர்களும் உங்களுடைய சமூக பணியும் சமுதாய பணியும் இன்னும் நீங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அது தொடர்வதற்கும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறுவதற்கும் நீங்கள் நீண்ட நெடிய ஆயுளோடு பன்னெண்டு காலம் வாழ்வதற்கும் தலைவர் தளபதி அவர்களின் வழியில் உங்களை நான் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்ன மாநில? ஆமா ஆமா, அந்த மனு என்ன கொடுத்தா? மனு கூட அவன் கொடுத்த மனு மாதிரி இருக்கு. இங்கே வச்சுட்டேன். இல்ல புரியுங்க சார். நான் கிளம்பலாமா? வரக்கூடாதுங்க.
அது எடுத்துருவாங்க. அங்கே வெளியே நான் கொடுத்துருக்கேன். பேசுறா நீ சப்போர்ட் பண்ண. நான் பார்த்துக்கிறேன். ஐயா வர்றீங்க. நன்றி நன்றி. பார்ப்போம். நல்லது சொல்லுவோம். ஏற்பாடு சரி, நான் பார்த்துறேன். இதை கொடுத்து சரி, வரேன்.
இல்ல இல்ல, அவங்க பேசி கொடுத்தாங்க. மணி ஆயிடுச்சு. இல்ல இல்ல, நல்லா மேக்சிமம் பேசிட்டோம். ஆ சரி.
இருக்காங்களா இல்லையா வந்து போய் இது மட்டும் பேசணும், வேற எதுவுமே பண்ண முடியாது. வந்து வள வள வளன்னு பேசுவாங்க.
நான்.